Welcome to Vanaja Mani Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச முளைக்கீரையை பறித்து பூண்டு போட்டு கடைய போகிறேன். இந்த தண்டை வேஸ்ட் ஆக்காமல் கூட்டு வைக்கலாம், பொரியல் பண்ணலாம். இப்போ கீரையை ஆயறதை பார்க்கலாம். இந்த கீரையை இது போல் ஆஞ்சி வச்சுட்டு முனையிலேருந்து லேசாக அந்த நகத்தால் கட் பண்ணோம்னா நார் வரும். இது போல் அந்த தண்டை சுற்றி சுற்றி நார் எடுக்கணும். நார் எடுத்துகிட்டு இந்த வேரை வேஸ்ட்டில் போட்டுடலாம். முதல்ல இந்த கீரையை இது போல் ஆஞ்சி வச்சுக்குவோம். அதுக்கப்புறமா தண்டை ஆஞ்சி வச்சுக்கலாம். தண்டை கூட வேஸ்ட் ஆக்காத நார் எடுத்துகிட்டு பொரியல் பண்ணலாம், கூட்டு வைக்கலாம். அதுவும் தண்டு கூட்டு வச்சா சாதத்துக்கு போட்டு சாப்பிட்றத விட இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். எங்கள் தோட்டத்தில் பறித்த முளைக்கீரை ஆஞ்சி வச்சுருக்கேன். இந்த கீரையை பூண்டு போட்டு கடைய போகிறேன். ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற இலசான கீரையை இது போல் பூண்டு போட்டு கடையலாம். கொஞ்சம் நாள் ஆகி போய் முத்தி போச்சுன்னா அந்த முத்தல் கீரையை புளி போட்டு கடையணும். நீங்களும் இது போல் முளைக்கீரை வாங்கின்னு வந்தால் இதே மாடலில் கடைஞ்சி சாப்பிட்டு பாருங்கள். இப்போ இந்த கீரையை பூண்டு போட்டு கடைய போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கீரையை 3 தண்ணி ஊற்றி அலசி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த கீரை கடைய தேவையான பொருட்களை பார்க்கலாம். தாளிக்க ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா 4 கிள்ளி வச்சுருக்கேன், 10 பல்லு பூண்டு இடித்து வச்சுருக்கேன். கீரைக்கு தேவையான உப்பு எடுத்து வச்சுருக்கேன். கீரைக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்குது. தண்ணி கொதித்த பிறகு தான் இந்த கீரையை அள்ளி வைக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கீரையை அதில் அள்ளி வச்சுக்கலாம்.
கீரை எப்போவுமே திறந்து தான் வேகணும். கொஞ்ச நேரம் வேகட்டும், அப்புறமா திருப்பி விட்டு வேகணும். எந்த கீரை செய்தாலும், கூட்டு செய்தாலும், பொரியல் செய்தாலும், கீரை இது போல் கடையிலுக்கு இருந்தாலும் கீரை சமாச்சாரமெல்லாம் திறந்து தான் வேகணும். மூடி போட்டு வேகக்கூடாது. கீரை வெந்துடுதா பார்க்கலாம். இப்போ இந்த தண்டை பிடிச்சி பார்த்தா நல்லா மையணும். இது இன்னும் மையலை, இன்னும் ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். இப்படி கையில் எடுத்து பார்த்தா இந்த தண்டு மையணும், நல்லா நசுங்கணும். நசுங்கிடுது. கீரை வெந்தது போதும், எடுத்துடலாம். கீரை வெந்தது போதும், அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன், இறக்கிடலாம். தண்ணி இருத்துட்டு கீரை கடையிற சட்டியில் கீரையை போட்டுக்கலாம். கீரையை போட்டுட்டேன். இப்போ நம்ம தட்டி வச்ச பூண்டை பச்சையாகவே சேர்த்துக்கலாம். பச்சையாக சேர்க்கறது தான் இதுக்கு ஹைலைட்டு. தட்டி வச்ச பூண்டு பூரா சேர்த்துக்கலாம். ஒரு 10 பல்லு பூண்டு போட்டால் போதும். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வேகும்போது உப்பு போடக்கூடாது, நம்ம கடையும் போது தான் உப்பு போடணும். போட்டுட்டு இதை நல்லா மத்தால கடைஞ்சிக்கணும். நைஸாக வர்ற வரைக்கும் கடையணும். இதுபோல் கீழே உக்காந்து நைஸாக வர்ற வரைக்கும் கடைஞ்சிக்கணும். எல்லா கீரையும் போட்டு கடைஞ்சிட்டு காட்டுறேன். எல்லா கீரையும் போட்டு கடைஞ்சதும் இந்த தண்ணியை வேஸ்ட் ஆகக்கூடாது. இந்த தண்ணியை தேவையான அளவுக்கு எடுத்துக்கணும். மீதி தண்ணியை உப்பு போட்டு நம்ம குடிச்சிக்கலாம், நல்லாயிருக்கும். கீரையினுடைய சத்து பூரா அந்த தண்ணியில் தான் இறங்கியிருக்கும். அதனால் இந்த தண்ணியை வேஸ்ட் ஆக்க வேணாம். வெந்த கீரையில் பச்சையாக பூண்டு போட்டு உப்பு போட்டு நல்லா நைஸாக வர்ற வரைக்கும் கடையணும். இதே போல் கீழே வச்சு உக்காந்து கடையணும். கீரையை கடைஞ்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ தாளித்து கொட்டிக்கலாம். அடுப்பு ஏற்றிருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெய் காயட்டும். ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. எண்ணெய் காஞ்சது போதும். கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அடுப்பை சின்னதாக்கணும். கடுகு நல்லா வெடித்து வரட்டும். கடுகுலேயே சின்ன கடுகு இருக்குது, அதை வாங்காதீங்க. பெரிய கடுகு இருந்தால் தான் தாளிக்கும் போது நம்ம மேலே ரொம்ப அடிக்காமல் இருக்கும். சின்ன கடுகு ரொம்ப அடிக்கும், வெடித்து வரும். உளுத்தம்பருப்பு லேசாக செவுக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கிள்ளி வச்ச மிளகாயை சேர்த்துக்கலாம். மிளகாயை சேர்த்துட்டு மிளகாய்க்கு உப்பு ஏறணும், அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த சூட்லேயே மிளகா வறுத்தாப்புல ஆயிடுது. பாருங்கள், மிளகா செவந்து போச்சு. இப்போ கீரையில் தாளி தான் கொட்டிக்கலாம். வாசனையாக இருக்குது பாருங்கள். தாளித்த பிறகு கீரை சாப்பிடும்போது இந்த மிளகாயும் கீரை கூடயே சேர்த்து சாப்பிட்லாம். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது போல் முளைக்கீரையை பச்சை பூண்டு போட்டு கடைஞ்சி சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கீரை சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த பூண்டு வாசனைக்கும் தாளித்து கொட்டின அந்த மிளகா வாசனைக்கும் சூப்பராக சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் சத்துள்ள கீரையை சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.